Vidyasree Subramaniam, thoughtfortheday. எவ்வளவு பெரிய புயலாக இருந்தாலும் அது சில மணி நேரங்களில் கடந்து விடுகிறது. அதுபோல் எவ்வளவு பெரிய துயரமாக இருந்தாலும் அது சில நாட்களில் கடந்துவிடும். இறைவன் நம்பிக்கையோடு இருங்கள். எந்த நோய் நொடியும் அண்டாமல் பார்த்து கொள்ள நமக்கு இறைவன் இருக்கிறார் என்று தெளிவுடன் தைரியத்துடனும் இருங்கள். எத்தனை கைகள் உங்களை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவதைப் போல் இறைவன் மீது நீங்கள் வைத்திருக்கும் நம்பிக்கை உங்கள் கை கொடுக்கும், காக்கும். பயமின்றி இருங்கள். இன்னொருவரின் மனம் வலிக்க கூடாது என்று நினைக்கும் மனம்தான் இறைவனின் இருப்பிடம். அவர் பாதம் பணிந்திருங்கள். இது கரூர் அசோக் அமிச்சது. ஏன் இது முதலே படிச்சேன் அப்படின்னா, இன்றைக்கு நான் போட போற பதிவு வந்து எனக்கு ரொம்ப மனசு நெகிழ்ந்த ஒரு பதிவு. ரெண்டு மூணு ஸ்டோரி இதுல வரப்போகுது. ஃபர்ஸ்ட் ஸ்டோரி என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணுக்கு ரொம்ப நாள் கல்யாணம் ஆகாம இருந்துச்சு. அப்புறம் அவங்க அவங்களுக்கு ஓகே ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சது, எல்லாம் சந்தோஷமா இருந்தாங்க. கல்யாணம் ஆகி அந்த பொண்ணுக்கு ஒரு வருஷம் குழந்தையே இல்லை. ரொம்ப குழந்தையில ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்தாங்க. எப்ப பார்த்தாலும் அந்த அம்மாவுக்கு வந்து அதே சிந்தனை, என் பொண்ணுக்கு இன்னும் கன்சீவ் ஆகல, ஏதாவது ப்ராப்ளம் இருக்குமா இருக்காதான்னு சொல்லிட்டு ஒரே பிரச்சனை. அப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து கன்சீவ் ஆயிடுச்சு. கன்சீவ் ஆகும்போது ஓகே அக்கா ரொம்ப சந்தோஷமா இருக்கா, நீங்க ரொம்ப வருத்தப்பட்டுட்டே இருந்தீங்க, பொண்ணு கன்சீவ் ஆயிடுச்சுல பரவாயில்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது, என்ன வித்யா பொண்ணு ஆடி மாசத்துல போய் கன்சீவ் ஆயிடுச்சு அப்படின்னு புலம்பிட்டே இருந்தாங்க. அக்கா கன்சீவ் ஆகலேன்னு பிரச்சனை, இப்பதான் ஆடி மாசம் என்னங்கக்கா, இப்ப எல்லாம் அதெல்லாம் தே பார்க்க வேண்டியது இல்லைங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் அப்படியே அந்த நாட்கள் நடந்து நகர்ந்து போச்சு. அந்த பொண்ணுக்கு வந்து கிட்டத்தட்ட டெலிவரி வந்து சித்திரை மாசத்துல டெலிவரி வந்துச்சு. அப்புறம் டெலிவரி சித்திரை மாசத்துல வந்தோடனே நான் போனேன் குழந்தைய பாக்குறதுக்கு. அப்பயும் அவங்களுக்கு சந்தோஷம் இல்லை. சித்திரை மாசத்துல பிறந்துருச்சு வித்யா அப்படின்னு புலம்பிட்டு இருந்தாங்க. அப்புறம் பொம்பளை புள்ளதான் வித்யா பிறந்துச்சு. எனக்கு ஆக்சுவலி ரொம்ப கோவம் வந்துச்சு அவங்க சொல்றதை கேட்டு. ஃபர்ஸ்ட் கல்யாணம் ஆகலையேன்னு வருத்தப்பட்டாங்க. அப்புறம் கல்யாணம் ஆயிடுச்சு. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் குழந்தை பிறக்கவே இல்லையேன்னு கவலைப்பட்டாங்க. கன்சீவ் ஆனாங்க. கன்சீவ் ஆனதுக்கு அப்புறம் ஆடி மாசம் கன்சீவ் ஆயிடுச்சேன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் டெலிவரி சித்திரை மாசத்துல ஆயிடுச்சேன்னு வருத்தப்பட்டாங்க. அப்புறம் பொம்பளை புள்ள வரு பிறந்துருச்சேன்னு சொல்லி வருத்தப்பட்டாங்க. இந்த மாதிரி வருத்தப்பட்டுட்டே இருந்தாங்க. அந்த பொண்ணு பெருசாச்சு. பெருசாகி இப்ப அந்த பொண்ணுக்கு கல்யாணமே ஆயிடுச்சு. ஆனா இன்னைக்கும் எனக்கு அந்த சீன் வந்து ஞாபகம் இருந்துகிட்டே இருக்கு. அடுத்த கதைக்கு வரேன். இன்னொரு குழந்தை எனக்கு தெரிஞ்சு பிறந்தது. அவங்க அம்மா அப்பாவுக்கு வந்து ரொம்ப வருஷம் குழந்தை இல்லை. அவங்க நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி தான் நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. நிறைய ஐயூஎஃப், ஐவிஎஃப் எல்லாமே பண்ணாங்க. பட் சம்ஹாவ் அவங்க கன்சீவ் ஆயிட்டாங்க. கன்சீவ் ஆகி குழந்தை பிறந்தது. நல்ல அழகான ஒரு பெண் குழந்தை தான் பிறந்தது. பெண் குழந்தை பிறந்தோடனே அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் பிறக்கும் போதே குழந்தைக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அப்புறம் ப்ராப்ளம் ஆகுதுன்னா எனக்கு எக்ஸாக்டாக என்னன்னு தெரியல. ஆனால் அந்த பொண்ணு வந்து நார்மலோட கொஞ்சம் கம்மியாக தான் பிறந்தது. ஆனால் பேரண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷம். அப்புறம் அந்த குழந்தை வந்து வளர வளர அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு, ஓகே ப்ராப்ளம் ஜாஸ்தியாக இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுது. ஆனால் அந்த குழந்தை எந்த விதத்துலையும் அவங்க விட்டு கொடுக்கவே இல்லை. சாதாரண படிக்கிற ஸ்கூல்ல போட்டாங்க. எல்லாமே எப்படி ஒரு சாதாரண குழந்தைக்கு பண்ணணுமோ பண்ணாங்க. பிளஸ் அந்த குழந்தைக்கு என்ன தேவையோ அந்த சிகிச்சையும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் ஒரு காலகட்டத்துல அந்த குழந்தைக்கு வந்து கண்ணில் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. அந்த ப்ராப்ளத்தையும் அவங்க வந்து ஆஹ் சரி பண்ணாங்க. சிலது சரி ஆகாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க, பரவாயில்ல. ஆனா அந்த குழந்தைய நல்லா படிக்க வச்சாங்க, ஸ்கூலுக்கு அமிச்சாங்க. ஆஹ் அந்த ஆனா சைட் பை சைட் வந்து அவங்க இன்னொன்னு என்ன பண்ணாங்கன்னா, நாளைக்கு அந்த குழந்தை வந்து தன்னை அதனால ஏதாவது சம்பாதி சம்பாதிக்க முடியல என்ன அப்படின்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புத்திசாலித்தனமா நிறைய வீடுகள் கட்டி விட்டாங்க, கடைகள் கட்டி விட்டாங்க. பிற்காலத்துல அந்த பொண்ணுக்கு தாங்க இல்லை அப்படின்னா அவங்களுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு வாடகை வர மாதிரி ஏற்பாடு பண்ணாங்க. பாருங்க எவ்வளவு நல்ல பிளானிங் பாருங்க. ஏன் இதெல்லாம் நான் சொல்றேன் அப்படின்னா, அவங்க வந்து அந்த குழந்தை நல்லா இருக்கணும்னு முதல்ல இருந்தே நினைச்சாங்க. ஏன்னா அந்த குழந்தைக்கும் அவங்க அம்மா அப்பாவுக்குமே வயசு வித்தியாசம் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா குழந்தை வந்து லேட்டா பிறந்துச்சு. I think fifteen years கழிச்சு பிறந்ததுன்னு நினைக்கிறேன். அதனால அவங்க வந்து அந்த ப்ரிப்பரேஷன் பண்ணாங்க. ஆனா அந்த பொண்ணை வளர வளர நான் பார்த்திருக்கேன், அந்த பொண்ணை நார்மலா தான் ட்ரீட் பண்ணுவாங்க. மத்தவங்க கண்ணுக்கு அந்த பொண்ணு எப்படி பட்டுச்சோ எனக்கு தெரியாது. ஆனா அவங்க அம்மா அப்பா கண்ணுக்கு அது வந்து ஒரு நார்மல் குழந்தையா தான் இருந்தது. நார்மல் குழந்தையாவே எல்லாமே பண்ணாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த குழந்தை வந்து படிச்சு முடிக்குது, படிச்சு முடியாது. ஆனா அவங்க அம்மா அப்பா கண்ணுக்கு அது வந்து ஒரு நார்மல் குழந்தையா தான் இருந்தது. நார்மல் குழந்தையாவே எல்லாமே பண்ணாங்க. ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த குழந்தை வந்து படிச்சு முடிக்குது. படிச்சு முடிச்சோடனே வேலை கூட அமிச்சாங்க. அவங்க மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு கவலையே படல. ஸோ ஒவ்வொரு ஸ்டெப்பா பண்ணாங்க. இன்னைக்கு ஆக்சுவலி அந்த பொண்ணுக்கு கல்யாணம். இந்த அந்த பொண்ணுக்கு கல்யாணம்னு கேட்டோடனே எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்புறம் ஆக்சுவலி அவங்க எனக்கு பத்திரிக்கை கொடுக்கல. அப்புறம் நான் வந்து நான் சொ எங்க வீட்டுக்காரர் சொன்னேன், நான் வந்து அந்த பொண்ணோட கல்யாணத்துக்கு நான் கண்டிப்பா போகணும், எனக்கு பத்திரிக்கை அவங்க கொடுக்கலன்னா பரவாயில்ல. அவங்க ஏன் எனக்கு கொடுக்கலன்னா அவங்கள பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அவங்க மைண்ட்ல இருக்க மாட்டாங்க, இப்போ ஃபர்ஸ்ட் சர்க்கிள் செகண்ட் சர்க்கிள் இருப்பாங்க. எனக்கு அவங்க பத்திரிக்கை கொடுக்கணும்னு வருத்தம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச அண்ணா ஒருத்தர் போவாரு, நான் அந்த அண்ணா கூட போய்க்கிறேங்க, நான் கண்டிப்பா போய் இந்த கல்யாணத்தை பார்க்கணும். ஏன் இந்த கல்யாணத்தை பார்க்கணும் ரொம்ப ஆச ஆசைப்பட்டேன், ஆர்வமா இருந்தேன் அப்படின்னா, இது வந்து ஒரு பேரண்ட்ஸோட வெற்றியை நான் பார்க்கிறேன்.
வெற்றி அப்படின்னா தான் குழந்தைய, ஒரு குழந்தை வேணும்னு நினைக்கிறாங்க, அந்த குழந்தைக்கு வந்து எல்லாமே பண்ணாங்க, நார்மலா பிறந்தது அப்நார்மலா பிறந்தது அப்படி எல்லாம் அவங்க பார்க்கல. ஆனா என் குழந்தை நான் வந்து நல்லா பண்ணணும், அது நான் நார்மல் லைஃப் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லா காட்டக்கட்ட எல்லா காலகட்டத்திலையும் அந்த குழந்தை கூடவே அவங்க நின்னாங்க பாருங்க, பிரமாதம். ஸோ ஒரு பெற்றோரின் வெற்றியை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஆசை. அந்த பொண்ணு சின்ன குழந்தை பிறந்ததுல இருந்தே நான் பார்த்திருக்கேன். இன்னைக்கு அந்த பொண்ணு கல்யாணம், இதை பார்க்கறதுக்கு எனக்கு ஆசை. இது ரெண்டுமே ஆசை. அப்புறம் அவங்களே வந்து எப்படியோ அவங்க தெரிஞ்சுட்டு வந்து எங்களுக்கு பத்திரிக்கை கொடுத்தாங்க. நான் நிஜமாவே இந்த கல்யாணத்துக்கு அவங்க பத்திரிக்கை கொடுக்கணும் கொடுக்கலன்னு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை. ஆனா நான் முதலே தயாரா இருந்தேன். ஒரு பெற்றோர் அப்படிங்கிறது குழந்தை பிறக்கும் போதே நான் வந்து ஹாஸ்பிட்டல்ஸ்ல போய் கிளாஸ் எடுப்பேன். அந்த கிளாஸ்ல நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்வேன்னா, குழந்தை எப்படி பிறந்தாலும் நீங்க ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கருப்பா பிறந்துச்சு, வெள்ளையா பிறந்துச்சு, நீளமா பிறந்துச்சு, குட்டையா பிறந்துச்சு, எத்தனை விமர்சனங்கள் நம்ம பண்ணிக்கிட்டே இருக்கோம். நம்ம குழந்தை பத்தி மட்டும் இல்ல, ஏதாவது ஒரு குழந்தைய பார்க்க போனாலும் அதை பத்தி விமர்சனம் பண்றோம். வளர வளர பாத்தீங்கன்னா நம்ம எப்ப பார்த்தாலும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு அவங்கள வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். We are always judging people. சிவப்பா இருக்காங்களா, கருப்பா இருக்காங்களா, நெட்டையா இருக்காங்களா, குட்டையா இருக்காங்களா, குண்டா இருக்கா, ஒல்லியா இருக்கான்னு சொல்லிட்டு கன்சிஸ்டன்டா நம்ம வந்து பீப்புளை ஜட்ஜ் பண்ணிட்டே இருக்கோம். ஆனா ஒண்ணு நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது இல்ல, நம்மளையும் யாரோ ஒருத்தர் ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. சோ இன்னொரு என்ன பிரச்சனைனா, ஜட்ஜ்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற ஃபேமிலியில பிறக்கிற குழந்தைக்கு வளர வளர அதுக்கும் என்ன ஹேபிட் வரும் தெரியுமா? மத்தவங்களை ஜட்ஜ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது தான். அப்போ இந்த மாதிரியான கிளஸ்டர்ஸ் வந்து பிரெயின்ல இருந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஒருத்தவங்களை பார்த்தா எதை பார்த்தாலும் ரசிக்க ஆரம்பிக்கணும். எதை யாரை பார்த்தாலுமே நம்ம வந்து ஒரு கம்ஃபர்ட் ஃபீலிங் கொடுக்கணும். மூக்கு பெருசா இருக்கா, சின்னதா இருக்கான்னு எப்ப பார்த்தாலும் ஜட்ஜ் பண்ணிட்டே இருந்தா அப்ப நம்ம தலையில வந்து எவ்வளவு குப்பை இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த குப்பையெல்லாம் இல்லாம ஒரு பொண்ணை பார்த்தோமா ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா நல்லா இருக்கிற விஷயங்கள் பல விஷயங்கள் இருக்கு. ஒரு பொண்ணை பார்த்து நல்லா இல்லையா, நல்லா இல்லைங்கிறது உங்க கண்ணுல பாக்குற உங்க மைண்டுக்கு சொல்ற உங்க தலையில இருக்கிற மேட்டர் தான். ஆனா அந்த எல்லாருமே ஒவ்வொரு விதமான பிறவிகள், எல்லாருக்குமே ஒரு அழகு இருக்கு, ஒவ்வொரு விதத்துல அழகு இருக்கு. குணத்துல அழகு இருக்கலாம், ஒருத்தவங்க பார்க்க அழகா இருக்கலாம், ஒருத்தவங்க மூக்கு அழகா இருக்கலாம், ஒருத்தவங்க பேச்சுல யா எல்லாருக்குமே பிறந்த இந்த பூமியில பிறந்த எல்லாருக்குமே டேலண்ட் இருக்கு. அதை வந்து நம்ம எப்படி பாக்குறோம், அதை எப்படி ரிசீவ் பண்றோங்கிற விதத்துல மட்டும்தான் அது இருக்கு. தயவு செய்து இனிமே யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. தயவு செய்து யாரையுமே எடை போடாதீங்க. பார்வையில பண்ணவே பண்ணாதீங்க. உங்களோட தராசு கண்டிப்பா ஜெயிக்காது. உங்களோட தராசுல வர விஷயங்கள் நியாயமற்றது.
நீங்க கண்ணுல பார்த்து ஒருத்தவங்களை ஜட்ஜ் பண்ணி மத்தவங்க கிட்ட போய் அந்த விமர்சனம் பண்றீங்க பாருங்க, அதுதான் இருக்கிறதுலே விஷமானது ஒண்ணு. விஷத்தை கக்கிக்கிட்டே இருக்காதீங்க. அந்த விஷம் எத்தனை பேரை பாதிக்கும் தெரியுமா? ஸோ இன்றைய சிந்தனைக்கு இதுதான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். நீங்க தயவு செய்து யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க, எல்லாத்தையும் அப்ரிஷியேட் பண்ணுங்க. இன்னைக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ஒரு ஒரு வெற்றியா, ஒரு பேரண்ட்ஸ், ஒரு பெற்றோரின் வெற்றியை நான் பார்க்க போறேன். நீங்களும் அந்த பொண்ணுக்கு வாழ்த்து சொல்லணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஓகேயா? இன்றைய நாள் மட்டும் இல்ல, எல்லா நாளும் சிறப்பா இருக்கணும் அப்படின்னா தயவுசெய்து யாரையும் ஜட்ஜ் பண்ணாதீங்க. எல்லாத்தையும் மனசார ஏத்துக்கோங்க. எல்லாருமே அழகுதான், எல்லாருமே புத்திசாலின்னு தான் சொல்லிட்டு நீங்க நம்புங்க. ஏன்னா ரொம்ப புத்திசாலியா இருந்தா அவங்க கிட்ட கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நமக்கு இருக்கு. ரொம்ப முட்டாளா இருந்தாலும் அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கு. இப்படி இருக்கணும்னு கத்துக்கிறோம், இப்படி இருக்கக்கூடாதுன்னு கத்துக்கிறோம். அதனால யாரையுமே நீங்க ஜட்ஜ் பண்ணாதீங்க. அவங்க உங்க கூட இருக்கும்போது நீங்க அவங்க கிட்ட இருந்து என்ன பாடம் கத்துக்கிறீங்க, அவங்களுக்கு நீங்க என்ன நல்ல விஷயங்கள் கொடுக்குறீங்கன்னு மட்டும் கவனம் செலுத்துங்க. ஓகேயா?